ஏழாம் இடத்துல ராகு இருந்தால் ஒழுக்கமான கணவன் அமைவானா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க நம்ம நேயர். ஏழில் ராகு ஒழுக்கமான அன்பான நல்ல கணவன் அமையுமா கடகத்தில் சந்திரனுடன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இவங்க மகர லக்னம், ஏழாம் இடமான கடகத்தில் ராகு இருக்கார், கூட சந்திரன் இருக்கார். இப்போ பொதுவாக வந்து இவங்க கேட்ட கேள்வி கரெக்டு தான். ஏழாம் இடத்துல வந்து ராகு இருந்துச்சுன்னா பொய் சொல்கிறவன், திருட்டு பைய, அல்லது வந்து ஒத்து போகாதவன் எதுவும் புருஷனாக வந்துட்டான்னா என்ன செய்யறது அப்படின்ற மாதிரியான ஒரு பதஷ்டத்தில் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக என்னென்னா, கடகத்தில் சந்திரன் வந்து ஆட்சி, சந்திரன் ஆட்சி பெற்று அல்லது உச்சம் பெற்று அவரோட ராகு நின்று, அது எத்தனாம் இடமா இருந்தாலும் சரி, ஏழாம் இடம் தான் இல்லை, எந்த இடமா இருந்தாலும் சரி, அது யோகமாக தான் இருக்கும். சந்திரன் நீசமாகி ராகு சேர்ந்தார்னா அந்த ராகு தசையோ சந்திர தசையோ வரையில கொஞ்சம் சிரமப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவங்க கேட்ட கேள்வியில் சந்திரன் ராகு இணைவு யோகத்தை தான் தரும்.